மதுரோவுடன் நியூயோர்க்கில் தரையிறங்கிய விமானம், வெளியான காணொலி காட்சி. ஓராண்டில் கொல்லப்பட்ட ரஷ்ய வீரர்களின் எண்ணிக்கை. அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை ஏற்றிச் சென்றதாக நம்பப்படும் விமானம் நியூயோர்க்கில் தரையிறங்கியது. அத்துடன் அது மதுரோவுக்கு சிறையில் ஆயுள் தண்டனை மற்றும் கொடுங்கோலரை பூட்டு என்ற வார்த்தைகளுடன் இது டொனால்ட் ட்ரம்பின் வரலாற்று சாதனை, அமெரிக்கா மீண்டும் முன்னிலை வகிக்கிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டை ஒருதலை பட்சமாக தாக்குவது ஒரு போர் செயல் மற்றும் கூட்டாட்சி மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும் என குறிப்பிட்டுள்ளார். மதுரோவை ஏற்றிச் சென்ற விமானம் இப்போது நியூயோர்க்கின் ஸ்டீவர்ட் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியதாக ட்ரம்பின் மகனான பெரோன் வில்லியம் காணொலி ஒன்றில் பதிவு செய்துள்ளார். அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைது நடவடிக்கையை வரவேற்றுள்ள நிலையில் நியூயோர்க்கின் புதிய மேயராக பதவியேற்றுள்ள மம்தானி அமெரிக்காவின் நடவடிக்கையை கண்டித்துள்ளார். அத்துடன் அவரை நியூயார்க் நகருக்கு அழைத்து வந்தது மக்களின் இயல்பு வாழ்க்கையை குழப்பும் செயல் என்றும் மம்தானி கண்டித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த ஓராண்டில் ரஷ்ய வீரர்கள் சுமார் 4,20,000 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது காயங்களுடன் தப்பியுள்ளனர் என உக்ரைன் தரப்பில் தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. 2025 மட்டும் ரஷ்ய துருப்புகள் உக்ரைனில் 2564 சதுர மைல்கள் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதுடன் 334 உக்ரைனிய கிராமங்களையும் கைப்பற்றியுள்ளது. உக்ரைனின் மொத்த நிலப்பரப்பில் 0.8% நிலத்தை ரஷ்யாவிடம் இழந்துள்ளதாக உக்ரைன் இராணுவ தளபதி ஒலெக்சாண்டர் ஜிர்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆனால் 4,20,000 வீரர்களை ரஷ்யா பறிகொடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போரில் ரஷ்யாவின் மொத்த உயிரிழப்புகள் 1.2 மில்லியனுக்கும் அதிகமாகும். கிட்டத்தட்ட 11,500 டாங்கிகள் மற்றும் 24,000 கவச போர் தளவாடங்கள், 37,000க்கும் மேற்பட்ட பீரங்கி அமைப்புகள், 781 விமானங்கள் மற்றும் 4,000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அந்த நாடு இழந்துள்ளதாகவும் உக்ரைன் தரப்பு மதிப்பிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் இறுதி வரையில் ரஷ்ய படைகளால் 5 மாதங்களாக கைப்பற்ற போராடி வந்த டொனட்ஸ்க் மாகாணத்தில் உள்ள கிழக்கு உக்ரைனிய நகரங்களான போக்ரோஸ்க் மற்றும் மிர்னோஹிராட் ஆகியவற்றை இன்னும் கைப்பற்றவில்லை. ஆண்டின் கடைசி வாரத்தில் ரஷ்யா உக்ரைனின் நகரங்கள் மீது 1000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் 33 ஏவுகணைகளையும் ஏவி தாக்கியது. ட்ரோன்களில் 86% ஏவுகணைகளில் 30ஐயும் இடைமறித்து அழித்ததாக உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது.